அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வங்கக்கடலில் உருவாகியுள்ளது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. இனி தமிழகத்தில் கனமழை கொட்டி தீர்க்கும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். எந்த மாவட்டங்கள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழக மக்களே உஷாராக இருங்கள். மீண்டும் தமிழகத்தில் சிவப்பு மற்றும் ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டங்கள் கனமழை பெய்துள்ளது. குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் தமிழகத்தில் பத்தொன்பதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமுதல் மிக கனமழை பெய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ஒரு சில மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். பல்வேறு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் நீலகிரி மாவட்டத்திற்கு கனமழை மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் சிவப்பு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் இம்மாவட்டத்திற்கு மழையின் தீவிரம் பொறுத்து பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று கோயம்புத்தூர் உள்ளிட்ட மலைப்பகுதியில் நாளை நாட்கள் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இம்மாவட்டத்திற்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நாளை நாட்கள் தமிழகத்தில் நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் பொறுத்தவரை நீல நீலகிரி, கோவை உள்ளிட்ட மாவட்டங்கள் கன முதல் அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் பாஞ்சிற்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நிறைய ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஆறு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு அறுபத்தி ஐந்து முதல் எண்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.